சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்டிலி sambar premix தான். நான் வந்து காய் sambar premix போட்டிருக்கேன். இதில் நம்ம மிளகாய் பொடி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. வெறும் இட்லிக்கு வந்து இந்த sambar எங்கள் அம்மா அடிக்கடி பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் இதில் முக்கால் கப்பு, எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே அளவு எடுத்துக்கோங்க. இதில் முக்கால் கப்பு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பச்சரிசி கால் கப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு, வத்த மிளகா, கருவேப்பிலை, இந்த பக்கம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பொட்டுக்கடலை. இதில் இந்த அளவில் கால் எடுத்திருக்கேன். வத்த மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, பெருங்காயம் ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது. வாங்க பண்ணலாம். ஒரு பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு வந்து sambar வைக்கிறதுக்கு லேட் ஆகும். டக்குன்னு இந்த மாதிரி பண்ணிடலாங்க. அப்பளம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த ஒரு பொடி வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். சும்மா தண்ணி விட்டு கொதிக்க விட்டு வெங்காயம் தக்காளி சேர்த்து நம்ம பண்ணிடலாம். இப்போ இது நல்லா வறுப்படட்டும். வறுக்கிறதுல தான் இருக்குது பொடிகள் எல்லாமே. இப்போ பனிக்காலன்றதால நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ட்ரையாக தான் இருக்கணும், எண்ணெய் எதுவும் விடக்கூடாது. பாருங்கள், லைட்டாக செவக்க வரும்போது நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். அடுத்து கால் கப்பு பச்சரிசி நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது ஏன்னா உங்களுக்கு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். இதோட வத்த மிளகாவும் சேர்த்து வறுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து அரைக்கும் போது அந்த காம்பை எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரிய ஆரம்பிக்குது. அடுத்தது பொட்டுக்கடலை. முழு பொட்டுக்கடலை தான் வேணும்னு இல்லை, நான் முழு பொட்டுக்கடலை தான் வச்சுருந்தேன், அதனால் அதை வச்சுருக்கேன். அது பார்த்து வறுக்கும்போது தீரும் சீக்கிரத்தில், அதனால் பக்கத்தில் இருந்து வறுத்து கொடுங்க. இது பாருங்கள், நல்லா சுட சுட வறுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும், சூடு ஏறலை. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரே ஸ்பூனு பாசிப்பருப்பு, தீ விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம்.
இப்போ இது வறுப்பட்டாச்சு, எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூடு இருக்கும்போது பெருங்காயத்தூள் ஒரு 2-3 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் மணமாக. ஆறட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கடுகு, வத்த மிளகா நம்ம இப்பயே வறுத்து வச்சிடலாம். மிளகாவை கிள்ளி சேர்த்து கடைசியாக கிள்ளிக்கலாம். நல்லா இதுலேயே வேணால் கடாய் சூடு இருக்கிறதால இந்த கடுகெல்லாம் நம்ம இப்பயே போட்டோம்னா நமக்கு தனியாக அதுக்குன்னு பற்ற வச்சு போட வேணாம். 2 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன், எடுத்த அளவுக்கு ஏற்ற மாதிரி. நம்ம sambar பண்ணும்போது வெறும் வெங்காயம் தக்காளி சேர்த்தா போதும். அதுவும் தேவையில்லைன்னா நம்ம வந்து தண்ணியை ஊற்றி கரைச்சி அப்படியே கலக்கி கொதிக்க விட வேண்டியது தான். இப்போ இது கடுகெல்லாம் வெடித்து வரட்டும். கருவேப்பிலையும் அதிலே வறுத்துருவோம். இப்போ பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அதை ஆறணுன்னு நம்ம பொடி பண்ணிவிட்டு எப்படி sambar பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆற வச்சுருக்கேன் இல்லைங்களா, சூட்டோடு நம்ம மஞ்சத்தூளை சேர்த்துடலாம். இது நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இதில் வந்து கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இட்லி sambar பொடி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது இதில் நம்ம தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிளகா, கடுகு, கருவேப்பிலை அதெல்லாத்தையும் கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான இட்லி sambar premix ரெடி ஆகிடுது. இதில் நம்ம sambar வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு sambar பொடியை எடுத்துக்கோங்க. இட்லி sambar பொடியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் மிக்சி அளவில் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. எவ்வளோ தண்ணி உங்களுக்கு வேணுமோ அந்த அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கும் போது நல்லா திக்காயிடும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, வத்த மிளகாய் நல்லா வதங்கி வரட்டும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்து கொஞ்சம் அரைச்சிருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச சாம்பாரை சேர்த்துக்கலாம்.
உப்பெல்லாம் சரி பார்த்து கொதிக்க விடுங்க. கொதிக்க கொதிக்க அது திக்னஸ் ஆகும். பக்கத்தில் இருந்து பார்த்து இது செய்யுங்க. தேவையான அளவும் தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. இது ஒரு 2 பேருக்கான இட்லி sambar. நான் சொன்ன மாதிரி கொதிக்கும் போது நல்ல திக்னஸ் வரும். அதுக்கேற்ற அளவு தண்ணி விட்டு கலக்கி கொடுங்க. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுதா உங்களுக்கு திக்னஸ் வந்துருக்கு பாருங்கள். அதனால் எவ்வளோ தேவையோ தண்ணி அந்த அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் இல்லை 4 ஸ்பூன் சேர்த்து ஒரு 3 கப்பு தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. அதுக்கு மேலே தண்ணி தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இட்லி sambar நல்லா திக்காக நல்லா கம கமன் வாசனையோடு ரெடி ஆகிட்டுருக்கு. கொதிக்கட்டும் பார்க்கலாம். பாருங்கள், அருமையாக ரெடி ஆகிடுது. நல்லா இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு அருமையான இட்லி premix sambar ப்ரீமிக்ஸும் அதை sambar எப்படி பண்ணுறதும் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி அவசரத்துக்கு நம்ம கை கொடுக்கோம். ஒரு நைட்டு ஒரு வெளியில் போயிட்டு வரோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரோம், டக்குன்னு ஒரு sambar பண்ணணும்னா டக்குன்னு இதை பண்ணிடலாங்க. அவ்வளோ சுலபமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.